அடுத்து மனுஷன் நம்ம மக்களுக்கு இன்னொன்றையும் தெரிவிக்க வேண்டியது இருக்கிறது. இன்று பொதுவாக சொல்லப்படுகிறது அப்படின்றா, முத்திரை என்று நீங்கள் பொருள் கொடுக்கின்றீர்கள், முத்திரை இடப்படுவது கடைசியாகத்தானே. முத்திரை ஒன்றை போடுறாங்கன்னா கடைசியா ஒரு முத்திரையை ஒன்று போடுகிறார்கள், எனவே கடைசி என்றும் இதற்கு பொருள் உள்ள அல்லவா என்று கூறுகிறார்கள். எனவே இது தொடர்பாகவும் நம் மக்களுக்கு விளக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம்.
எனவே இன்னும் தெளிவாக இதற்கு மேலும் விளக்கம் திருக்குர்ஆனின் அடிப்படையிலே இந்த ஹத்தம் என்ற வார்த்தைக்கு நாம் விளக்கம் பார்க்க போனால் 83வது அத்தியாயம் 26வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், இஸ்கௌன மின் ரஹீக்கும் மக்தூம். அதே ஹத்தம் என்ற வார்த்தை தான் மக்தூம் என்று வருகின்றது. முத்திரையிடப்பட்ட தூய்மையான பானம் அவர்களுக்கு அருந்த கொடுக்கப்படும். ஆக முத்திரையிடப்பட்ட பானம் அவர்களுக்கு அருந்த கொடுக்கப்படும் என்று கூறுகின்றான். அப்ப இவர்கள் முத்திரை இடுதல் என்றால் சீல் வைத்து விடுதல், எனவே இனி அது திறக்கப்பட மாட்டாது என்று தவறான பொருள் கொடுக்கிறார்களே, அது தப்பு என்பதை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்கின்றோம். ஏனோ இங்கேயும் கூட முத்திரையிடுதல் என்று சொன்னால் அது சீல் போட்டு விடுதல் என்ற அந்த அர்த்தத்தில் வரவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். இதனை மேலும் விளக்கமாக அடுத்த வசனம் 83வது அத்தியாயம் 27வது வசனத்தில் அல்லாஹ் மேலும் கூறுகிறான், ஹிதாமுஹு மிஸ்குன் வஃபீ ஸாலிக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிஸூன். அது கஸ்தூரியால் முத்திரையிடப்பட்டிருக்கும். அதாவது சொர்க்கவாசிகளுக்கு வழங்கப்படுகின்ற அந்த பானம் கஸ்தூரியால் முத்திரையிடப்பட்டிருக்கும். ஆசை கொள்பவர்கள் இதற்காக ஆசை கொள்ள வேண்டும். ஆக ஆசை கொள்பவர்கள் அந்த பானத்துக்காக ஆசைப்பட வேண்டும் என்று அல்லாஹ் கூறியிருக்கும் போது அதில் முத்திரையிட்டு விட்டு அல்லாஹ் அந்த பானத்தை அருந்த முடியாத அளவுக்கு அல்லாஹ் ஆக்கி விடுவானா? அப்ப முத்திரை என்று சொன்னால் அது உண்மையிலேயே அப்படியே அது முத்திரையிடப்பட்டு விடும், அதிலிருந்து அந்த பானத்தை அவர்கள் அருந்தவே முடியாது என்று இதற்கு பொருள் கொடுக்க முடியுமா? எனவே இதிலிருந்தெல்லாம் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஹத்தமா என்பதற்கு முத்திரை என்று பொருள் கொடுத்தாலும் கூட அதற்கு அது கடைசியானது, சீல் வைக்கப்பட்டு விட்டது, இனி அது திறக்கப்பட மாட்டாது. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாத்தமுன் நபியின், எனவே நுபுவத்திற்கான சீல் வைக்கப்பட்டு விட்டது என்ற இந்த அர்த்தம் தவறானது என்பதை இந்த மூன்று வசனங்களின் மூலமாக நாம் இணைத்து பார்க்கும்போது தெரிந்து கொள்ள முடிகின்றது.